கனவில் இருந்து எழுந்தது போல் தன்னை அறியாமலே பிறந்த குழந்தையான கிருஷ்ணரை எடுத்துச் செல்ல ஏற்பாடுகளை ஆரம்பித்தார். அவர் குழந்தையை தொட்டவுடன் கையில் இருந்த விலங்குகள் கீழே விழுந்தது. சிறை கதவுகள் தானாக திறந்தது. காவலர்கள் மயங்கி விழுந்தார்கள். அங்கிருந்த ஒரு பழைய கூடையில் ஒரு துணியை போட்டு அதில் குழந்தையை வைத்தார். பெண் குழந்தையை பெற்ற யசோதை மயக்கத்திலிருந்து எழவில்லை. குழந்தை பிறந்துவிட்ட உணர்வு மட்டுமே இருந்தது. என்ன குழந்தை பிறந்தது என்று பார்ப்பதற்குள் மயக்கமாகிவிட்டாள் யசோதை. சத்தமின்றி வாசுதேவர் கண்ணனை யசோதையின் அருகில் வைத்துவிட்டு பெண் குழந்தையை எடுத்து கூடையில் வைத்துக்கொண்டு சிறைக்கு வந்து சேர்ந்தார். சந்தேகம் வரக்கூடாது என்று விலங்குகளை மறுபடியும் எடுத்து மாட்டிக்கொண்டார். பெண் குழந்தை தேம்பி அழவே காவலர்கள் விழித்துக் கொண்டார்கள். குழந்தை பிறந்த செய்தி கம்சனுக்கு சென்றது. மிகப்பெரிய வாளுடன் பூட்டப்பட்ட சிறைக்கு வந்து சேர்ந்தான். என் உயிரை எடுக்க வந்த யமன் எங்கே? அவனுக்கு யமனாக நான் வந்துள்ளேன். கம்சனின் பாதத்தில் விழுந்த தேவகி, அண்ணா, ஏதோ ஒரு அசரிதி சொன்னதை நம்பி என் ஆண் குழந்தைகளை அனைத்தையும் கொன்றாய். இப்போது பிறந்துள்ளது பெண் குழந்தை. அசரிதி சொன்னது போல் என் வயிற்றில் பிறந்த எட்டாவது ஆண் குழந்தையால் தான் உனக்கு ஆபத்து, பெண்ணால் இல்லை. பார்த்தாயா, இது பெண் குழந்தை என்று குழந்தையை நீட்டினாள். கொடிய உள்ளம் கொண்ட கம்சன் அவள் சொன்னதை ஒரு பொருட்டாக கூட எடுக்காமல் குழந்தையின் காலை பிடித்து தலையை ஓங்கி சுவற்றில் அடிக்க மதுராபுரியே அதிரும் அளவில் ஒரு சிரிப்பு சத்தத்துடன் உயரமாக வளர்ந்து நின்றது. அந்த குழந்தை சூரியனின் பிரகாசம், கையில் திரிசூலம், சங்கு, வாள் பளபளக்க, மண்டை ஓடுகள் மாலையாய் கழுத்தை அலங்கரிக்க அந்த பெண் அகங்காரத்துடன் சிரித்தாள். கிருஷ்ணரின் தங்கை துர்க்கை கர்ஜித்தாள். கொடூரனே, உன் தங்கைக்கு நீ செய்த பாவங்கள் கொஞ்சமா? மனிதனாய் பிறந்தவன் இறப்பது நிச்சயம் என்பது தெரிந்திருந்தும் உன் உயிருக்காக அப்பாவி குழந்தைகளை கொன்றாயே. உன்னை கொல்லப்போபவன் பிறந்து விட்டான். உன் அழிவு நெருங்கிவிட்டது. இவர்களை விடுதலை செய்து ஒரு புண்ணியத்தையாவது தேடிக்கொள் என்று சொல்லி மறைந்து போகிறாள். மனம் மாறிய கம்சன், தங்கை தேவகியே, உனக்கு எவ்வளவு பெரிய பாவம் செய்துவிட்டேன், இருவரும் என்னை மன்னியுங்கள் என்று வாசுதேவரின் காலில் விழுந்தான். தன்னை அறியாமல் அவனின் கண்களில் இருந்து கண்ணீர் வந்தது. அதன் பிறகு ஒரு நாள் கம்சன் அரசவையில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது அவனுடைய சகாக்கள் வந்தார்கள். கம்சா, நீ ஏதோ தியாகி போல உன் தங்கையை விடுவித்து விட்டாய். உன்னை கொல்லப் பிறந்திருப்பது விஷ்ணு என்பதை மறக்காதே. எங்கோ அவன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறான். குழந்தை பிறந்து ஒரு மாதம்தான் ஆகிறது. அவன் வளர்ந்து வந்தால் அப்போது பார்த்து கொள்ளலாம் என்று மட்டும் எண்ணாதே. அசரிதி சொன்னதை நீ ஒரு பொருட்டாக கூட எடுத்துக் கொள்ளவில்லை என்று சொல்லி கம்சனை எச்சரித்தார்கள். கம்சனின் மிருக குணம் மீண்டும் தலை தூக்கியது.
அரங்கா அகிலமே தொழும் இளையர் ரூபத்தில் ஒளிய.